ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் travelling Tamizha. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, உடுமலை பக்கத்தில் இருக்கிற thirumoorthi hills. இந்த திருமூர்த்தி மலையில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது, பார்க்குற மாதிரியான என்னென்ன பிளேசஸ் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க திருமூர்த்தி மலையை ரவுண்ட் அடிக்கலாம்.
Travelling Tamizha கூட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் தட்டி ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதா பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலையிலே ஒரு முக்கியமான பிளேஸ்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்கே இருக்கிற நீர் நீர்த்தேக்கம் இதுவும் ஒன்று ஒன்று. இங்கே இருக்கிற தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா டேமுக்கு போகிறதும் சரி, இல்லை இங்கே இருக்கிற மக்களோட நீர் ஆதாரமும் சரி, இந்த இதுதான் வந்து உபயோகப்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த பகுதிக்கு நீர் எப்படி வருதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மேலே இருக்கிற பஞ்சலிங்க அருவியில் மழை பெய்யும் போதும் சரி, தண்ணி வரும்போதும் சரி, அந்த தண்ணி அப்படியே இதில் வடிஞ்சு வந்து இந்த வழியாக வந்து டேமுக்கு போகுது. ஸோ இது இந்த பிளேஸ் வந்துட்டு ஒரு சுற்றுலாத்தலமாக மட்டும் இல்லாமல் பல படங்களுக்கு படப்பிடிப்பு தலமாகவும் யூஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த பிளேஸை நீங்கள் பல படங்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலையில் இருக்கிற அமரலிங்கேஸ்வரர் டெம்பிள். ஸோ இந்த டெம்பிளோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படிங்கிற மும்மூர்த்திகளும் இங்கே வந்து அருள் பாலிக்கிறனால இந்த கோயிலுக்கு அமரலிங்கேஸ்வரர் அப்படின்னு ஒரு பேரும் வந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அகத்திய முனிவர் தென் கைலாயத்தோட சாரி கைலாயத்தில் சிவபெருமான கல்யாண இதை வந்து இங்கே பார்த்தனால இந்த பிளேஸுக்கு ஒரு தென் கைலாயம் அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குது.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற பஞ்சலிங்கம் அருவிக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இந்த திருமூர்த்தி மலையில் முக்கியமான ஒரு பிளேஸ் அப்படின்னா அது இந்த பஞ்சலிங்க அருவியும் கூட. ஸோ இதுதான் நம்ம வந்து நம்ம போயிட்டுருக்க வே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா குரங்குகள்லாம் இருக்கும். ஸோ அந்த குரங்குகிட்டேருந்து உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நீங்கள் பாதுகாத்துக்குங்க. ஸோ இந்த பஞ்சலிங்க அருவிக்கு மேலே போகிறக்கு ஒரு ஆளுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸாடா? ஆ ஃபைவ் ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இங்கேருந்து போகும்போது பார்த்தீங்கனாலே கீழே இருக்கிற falls தண்ணி வந்து உங்களுக்கு நல்லா தெரியும்.
டேய் தமிழ் வந்ததே வந்து வரேன்னு சொல்லிட்டு இருக்காமா.
இது வந்து பார்த்திங்கன்னா கீழே கோயிலிருந்து மேலே ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு எப்படியும் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வரும். அங்கேருந்து அதுக்கு மேலே இருக்கிற பஞ்சலிங்கம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லிங்கம் இருக்குது. ஸோ அதுதான் பஞ்சலிங்கம் பிளேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிளேஸுக்கு போகிறதுக்கு அந்த ஃபால்ஸ்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர்ஸ் வரும். ஸோ ஆக மொத்தம் நீங்கள் கீழேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் மேலே வந்தீங்கன்னா தான் ஃபால்ஸையும் சரி மேலே இருக்கிற பஞ்சலிங்கத்தையும் சரி பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேலே போகும்போதே பார்த்தீங்கன்னா இந்த இதை சுற்றி இருக்கிற நேச்சுரல் வியூஸை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஸோ இப்போ நம்ம இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பஞ்சலிங்கம் falls. ஸோ திருமூர்த்தி மலைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பிளேஸில் இந்த பஞ்சலிங்க falls ஒரு முக்கியமான பிளேஸு. ஸோ அதை நான் இன்னும் கிட்ட போய் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். ஸோ காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்க அருவி. இந்த பஞ்சலிங்க அருவிக்கு ஏன் அப்படி ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கிற ஒரு அஞ்சு லிங்கத்தை டச் பண்ணி இந்த தண்ணி கீழே வந்து விழுகிறனால இதுக்கு பஞ்சலிங்க அருவி அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மலை வந்துட்டு மேற்கு தொடர்ச்சி மலையிலோட அடிவாரத்தில் இருக்கிறனால நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை சைடு எப்போ மழை பெஞ்சாலும் இந்த falls இல் வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த falls நிறையா தண்ணி வந்து இது ஃபுல்லாக கவர் ஆகி கோயில் கீழே இருக்கிற கோயிலெல்லாம் கவர் பண்ண மாதிரி ஒரு நியூஸ் வந்து நீங்கள் நிறையா நியூஸில் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இப்போ வந்து மேலே மழை கம்மியாக இருக்கிறனால இந்த falls இல் ஓரளவுக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அங்கே நிறையா பேர் என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு நான் இன்னும் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், பாருங்கள்.
தமிழ் நிற்கிறாங்க இங்கே அப்படிதான் கரெக்டாக தமிழ் நிற்கிறாங்க. தமிழ் நிற்கிறாங்க கேப்ல தான் எல்லாரும் தெரிவாங்க தெரியுமா? டேய் டேய்
இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்கம், அதாவது அஞ்சு வடிவிலான லிங்கம் மேலே இருக்கிறதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அந்த லிங்கத்தை பார்க்கணுன்னு மேபி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமை அன்னைக்கு வர பிரதோஷம் அன்னைக்கு ஈவினிங் ஃபோர் டு ஃபைவ் அப்படிங்கிற டைமிங்கில் வந்துட்டு மேலே இருக்கிற லிங்கத்துக்கு பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் யாராவது அந்த லிங்கத்தை பார்க்கணும் இல்லை வழிபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டைமிங்கில் நீங்கள் இங்கே வந்து நீங்கள் அந்த பஞ்சலிங்கத்தை வந்து வழிபட்டு செல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பஞ்சலிங்க அருவியில் குளிச்சும் உங்கள் என்ஜாய் பண்ணலாம்.
tamizha tamizha.
ஸோ காய்ஸ், இந்த திருமூர்த்தி மலையில் நீங்கள் சுற்றி பார்க்க வேண்டிய பிளேசஸை நான் ஓரளவுக்கு கவர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நீங்கள் வீக்கெண்டில் ஃபேமிலியோடவும் சரி ஃப்ரெண்ட்ஸோடையும் வந்து சரி சுற்றி பார்க்கறதுக்கு ஏற்ற ஒரு சுற்றுலா பிளேஸாக இது வந்து கம்பல்சரியாக இருக்கும். இந்த திருமூர்த்தி மலைக்கு எப்படி வருதுன்னு நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த திருமூர்த்தி மலை வந்து பார்த்திங்கன்னா உடுமலையிலேருந்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், பொள்ளாச்சியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், கோயம்புத்தூர்லேருந்து அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், இந்த சைடு கேரளாவிலேருந்து நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த திருமூர்த்தி மலை அப்படிங்கிறது வந்து அமைஞ்சிருக்கு. உடுமலை வந்துட்டீங்க அப்படின்னா இந்த திருமூர்த்தி மலைக்கு நிறைய கவர்மெண்ட் பஸ் ஆகட்டும் இல்லை ப்ரைவேட் பஸ்ஸஸ் ஆகட்டும் நிறையவே அவைலபிளாக இருக்குது. அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் இந்த திருமூர்த்தி மலைக்கு வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ ஆக மொத்தம் எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான பிளேஸ் அப்படிங்கிறது இது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ காய்ஸ், இந்த திருமூர்த்தி மலை பற்றின விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வேறு பிளேஸை பற்றின டீட்டெயில்ஸ்க்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் travelling Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு டூரிசம் பிளேஸில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, travelling Tamizha.